நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் அப்டேட் பண்ணிருக்கோம். இந்த வீடியோவில் அரசு ஊழியர்கள் ஓய்வூதியர்கள் 18 மாத DA DR நிலுவைத் தொகை சார்ந்து சற்று முன் வெளியான புதிய தகவல். இதன் மூலமாக எந்தெந்த அரசு ஊழியர்கள் ஓய்வூதியதாரர்கள் 18 மாத நிலுவைத் தொகை என்ன காரணத்திற்காக வழங்கப்பட வேண்டும், ஏதேனும் கோரிக்கைகள் வைக்கப்பட்டுள்ளதா அல்லது வழங்கப்படக்கூடிய தகவல்கள் ஏதேனும் வெளியிடப்பட்டுள்ளதா என்பது சார்ந்த முழு விவரங்களும் வீடியோ பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்டேட் பண்ணக்கூடிய எல்லா வீடியோவும் உங்களுக்கு டேரெக்டாக கிடைக்கும். அரசு அலுவலகங்களில் பணிபுரியும் அரசு ஊழியர்கள் மற்றும் பணிபுரிந்து ஓய்வூதியம் வாங்கக்கூடிய பென்ஷன்தாரர்கள் பயன்பெறும் வகையில் அவ்வப்போது முக்கிய அறிவிப்புகளும் சலுகை சார்ந்த தகவல்களும் அந்த சலுகைகளை பின்பற்றுவதற்கு என்ன வகையான நிபந்தனைகள் உள்ளது என்பது சார்ந்த தகவல்களும் வெளியிடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக அகவிலைப்படி உயர்வு கணக்கீடு, அதன் மூலமாக என்ன வகையான கூடுதல் கொடுப்பனவுகள் கிடைக்கும், அதற்கான நிபந்தனை என்ன என்பது பற்றிய தகவல்களும் வெளியிடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் தற்போது மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களின் அகவிலைப்படி 4% உயர்த்தியுள்ளது. இதனால் அரசு ஊழியர்களின் அகவிலைப்படி 46% 50% உயர்ந்துள்ளது. இதனால் மத்திய அரசு ஊழியர்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். அதேபோல் அதனைத் தொடர்ந்து தமிழகம் முழுவதும் தமிழக அரசு ஊழியர்களுக்கும் 50% அகவிலைப்படி உயர்வு அறிவிக்கப்பட்டுள்ளதும் குறிப்பிடத்தக்கது. அதேபோல் ஹோலி பண்டிகைக்கு முன்னதாக மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களுக்கு மிக முக்கியமான அறிவிப்பை மத்திய அரசு வெளியிடும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. அனைத்து அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்கள் கொரோனா காலத்தில் பங்களித்தனர். எனவே அரசு இதை கவனத்தில் கொண்டு மீதமுள்ள நிலுவைத் தொகையை லோக்சபா தேர்தலுக்கு முன்பு தாமதமின்றி வழங்க வேண்டும் என்றும் கோரிக்கை வைத்துள்ளனர். கொரோனா காலத்தில் நிறுத்தப்பட்ட அகவிலைப்படி 18 மாதத்திற்கான நிலுவைத் தொகை குறித்து இன்னும் முடிவு செய்யப்படவில்லை. இதனால் அரசு ஊழியர்கள் மத்தியில் அதிருப்தி காணப்படுகிறது. சமீபத்தில் மத்திய நிதியமைச்சருக்கும் கடிதம் எழுதியுள்ளனர். மக்களவைத் தேர்தலும் வந்துவிட்டது. இதனால் இதற்கான அறிவிப்பு மீது எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது. 2020ஆம் ஆண்டின் ஜூலை மாதம் முதல் 2021ஆம் ஆண்டின் ஜனவரி மாதம் வரையில் மத்திய அரசு ஊழியர்களுக்கு அகவிலைப்படி நிலுவையில் உள்ளது. ஏனெனில் கொரோனா காலத்தில் மத்திய அரசு அகவிலைப்படி மற்றும் அகவிலை நிவாரணத்தை தடை செய்தது. அரசு ஊழியர்களுக்கு பணம் செலுத்துவதை நிறுத்தியதன் மூலம் 34,402.32 கோடி ரூபாய் அரசு மிச்சப்படுத்தியது. பிப்ரவரி 1ஆம் தேதி தாக்கல் செய்யப்பட்ட மத்திய பட்ஜெட்டில் இந்த முடிவு எடுக்கப்படலாம் என்றும் எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் அது தொடர்பான எந்த அறிவிப்பும் வெளியிடப்படவில்லை. மக்களவைத் தேர்தலுக்கு முன் மத்திய அரசு ஊழியர்களுக்கான அகவிலைப்படி 4% உயர்த்திய பிறகு தற்போது அகவிலை நிலுவைத் தொகை குறித்து விவாதம் வலுவாக உள்ளது. இந்த அறிவிப்பையும் அரசு வெளியிட வேண்டும் என்றும் அரசு ஊழியர்கள் எதிர்பார்க்கின்றனர்.
ஜனவரி மாத இறுதியில் பட்ஜெட்டிற்கு முன் ஊழியர்கள் சங்கம் சார்பாக நிதியமைச்சருக்கு கடிதம் எழுதப்பட்டது. தற்போது நாட்டின் பொருளாதார நிலையும் மேம்படுவதால் அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வு பெற்ற ஊழியர்களின் நிறுத்தி வைக்கப்பட்ட பாக்கி தொகை வழங்க வேண்டும் என்றும் கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளது. இதன் மூலமாக கொரோனா காலகட்டங்களில் அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களுக்கு நிறுத்தி வைக்கப்பட்ட 18 மாத நிலுவைத் தொகை வந்து வழங்கப்பட வேண்டும் என்றும் கோரிக்கைகள் வைக்கப்பட்டுள்ளது. தற்போது 46% 50% அகவிலைப்படி உயர்த்திய அறிவிப்புகள் வெளியிட பின்னர் அகவிலைப்படி தேர்தலுக்கு முன்பாக வந்து 18 மாதத்திற்கான நிலுவைத் தொகை பற்றிய அறிவிப்புகள் வெளியிடப்படும் என்று கோரிக்கைகள் வைக்கப்பட்டிருப்பதாகவும் தகவல்கள் வெளியாயிருக்கு. இந்த தகவல்கள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேறு என்பது சார்ந்த கூடுதல் விவரங்கள் தேவைப்பட்டால் கமெண்ட் செக்ஷன் பதிவுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள் உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்டேட் பண்ணுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.